என்னோட magic மாசாலா இருந்தாலே போதுங்க, நாட்டுக்கோழி வறுவல் வந்து டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். எப்படி விட பத்தலாமல் நாட்டுக்கோழியை வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு எண்ணெயை ஊற்றிட்டு அதில் நாட்டுக்கோழியை போட்டு மஞ்சள் தூள் உப்பை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் தண்ணியை ஊற்றிட்டு ஒரு 10 விசில் மேலே விடணும். அப்போ தான் நல்லா வேகும். அதுக்கப்புறம் விசில் வந்துட்டப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பூவாட்டம் வெந்துட்டுருக்குங்க. அதுக்கப்புறம் magic மாசாலா ரெடி பண்ணலாம் வாங்க. அதுக்கு ஒரு பேனில் கொத்தமல்லி, மிளகு, சீரகம் இது மூணுத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு சூடு ஆறுனதும் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, இதுதாங்க அந்த magic மாசாலா. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதை அரைச்சி எடுத்துக்கிட்டு வரமிளகா, கருவேப்பிலைங்க. ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றிட்டு வரமிளகா போட்டுக்கோங்க. அரைச்சி வச்ச வெங்காயம் பேஸ்ட் அதையும் போட்டுட்டு அது நல்லா வதங்கினதும் வேக வச்ச கறியை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த தண்ணியை ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் இதை நல்லா அந்த மசாலாவோட இதானதும் கடைசியாக அரைச்சி வச்ச அந்த magic மாசாலா இதில் போட்டு கருவேப்பிலை தூவி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சிம்பிளுங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் வந்து இந்த மசாலா வச்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். டாட்டா, பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.